அதனை இரண்டு தேசிய மக்கள் சக்தியோடு ஒரு பங்காளி கட்சியாக இணைந்து செயற்பட்ட எங்களது கட்சி கீழ்மட்டத்திலும், அதாவது பிராந்திய ரீதியிலும் கிளைகள் மத்தியிலும் ஒன்றிணைந்து நாங்கள் செயற்பட்டு தேசிய மக்கள் சக்தியோடு ஒன்றாக பயணித்திருந்தோம். எங்களது முதலாவது தேசிய பேராளர் மாநாட்டிலே சகோதரர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும், அதே போல தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் நிஹால் அபேசிங்க அவர்களும் கலந்து கொண்டு எங்களது கூட்டணியை உறுதிப்படுத்தி பலப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் நீண்ட காலமாக எங்களது கட்சியினுடைய சமூக நீதி சிந்தனைக்கும் கோட்பாட்டுக்கும் ஏற்பவார் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து கலந்துரையாடி இந்த நாட்டிலே மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பயணித்திருந்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எங்களுடைய கோட்பாடுகளையும் அதே போல எங்களுடைய கரிசனைகளையும் முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் அபிலாஷைகளையும் கலந்துரையாடுவதற்கு தேசிய ரீதியான மாற்றங்களை அரசியலிலும் பொருளாதாரத்திலும் அதே போல இலங்கையினுடைய அரசியல் கலாச்சாரத்திலேயும் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தொடர்பான பல விடயங்களை நாங்கள் அவர்களோடு பேசுவதற்காக பல சந்தர்ப்பங்களை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இதனை தேசிய மக்கள் சக்தி புரிந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அதை பல்வேறு கட்டங்களாக நாங்கள் அவர்களோடு தொடர்பட்டிருந்தோம், தொடர்பாடியிருந்தோம். எழுத்து மூலமாக அல்லது வாய்மொழி மூலமாக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் செய்திருந்த போதும் இந்த தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பயணத்தை மேற்கொள்வதற்கான ஒரு தளத்தினை எங்களுக்கு தராமல் மறுத்து வந்திருக்கின்றது என்பதை மிக கவலைக்குரிய விஷயமாகும். அது தொடர்பாக எங்களுடைய கட்சியினுடைய அங்கத்தவர்கள், அதே போல அபிமானிகள், அதே போல ஆதரவாளர்கள் அனைவருடனும் நாங்கள் பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு புதிய அரசியல் சக்தி ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் அதற்கு பொருத்தமாக தேசிய மக்கள் சக்தி இல்லை என்பதனை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். இந்த விடயத்தை பகிரங்கமாக எங்களது ஆதரவாளர்களுடன் பல மட்ட பேச்சுவார்த்தைகளிலே நாங்கள் கலந்துரையாடி இறுதியில் கடந்த 6ஆம் தேதி ஜூலை மாதம் நடைபெற்ற எங்களுடைய தலைமைத்துவ சபை கூட்டத்திலே இது தொடர்பாக தீர்க்கமான பல விஷயங்களை கலந்துரையாடி இந்த கூட்டணியிலிருந்து விலகி சுயாதீனமாக எங்களது கட்சி சுயாதீனமாக அதனுடைய கொள்கையுடன் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை.
நான் அப்துல் ஹசன் முகமது பஷீர், திருகோணமலை மாவட்டத்தினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்குழு உறுப்பினராக செயற்பட்ட ஒருவன். அது மட்டுமல்லாமல் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற சமூக நீதி கட்சியினுடைய பிரதி தலைவராகவும் நான் செயற்பட்டு கொண்டிருப்பவன். அந்த வகையில் எமது இந்த நாட்டிற்கு ஒரு மூன்றாம் தரப்பின் ஒரு சக்தியின் தேவை உணர்ந்து நாங்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தோழர் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதிலே திருகோணமலை மாவட்டத்திலே கந்தளாய், கினியா, மூதூர், தோப்பூர், குச்சவெளி போன்ற பிரதேசங்களில் குறிப்பாக முழு திருகோணமலையிலும் மிகவும் தியாகத்தின் மத்தியிலும் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலும் இந்த நாட்டிற்கு அந்த மூன்றாம் சக்தி தேவை என்பதனை உணர்ந்து மிகவும் ஒரு வேகமாக வேலை செய்தவர்களில் அந்த மாவட்டத்தில் நானும் ஒருவன். அது மட்டுமல்ல, இறுதியாக இழுத்தடிப்பு செய்யப்பட்ட இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போது குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தின் கினியா நகரசபை, கினியா பிரதேச சபை போன்ற இரு சபைகளுக்கும் கிட்டத்தட்ட 16 வட்டாரங்களுக்கு வேட்பாளர்களை நிறுத்துவதிலும் அந்த வேட்பாளர்களுக்கான வழிகாட்டல்களை வழங்குவதிலும் அவர்களை களத்திலே நின்று வேலை செய்ய உந்துதல் அளிப்பதிலும் மிகவும் மும்முரமாக செயல்பட்டவர்களில் நானும் ஒருவன். அது மட்டுமல்ல, அந்த உள்ளூராட்சி சபையினுடைய பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வேண்டி எங்களுடைய அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களை அழைத்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றினை நடத்தி எங்களுடைய கினியா இரு சபைகளுக்குமான வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற அந்த பொதுக்கூட்டத்தை முன்னின்று நடத்தியவர்களில் நானும் ஒருவனாக இருந்து செயல்பட்டது மட்டுமல்ல, எங்களுடைய மூதூர் தொகுதியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய மாநாட்டினை, தொகுதி மாநாட்டினை நடத்துவதிலும் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டவர்களில் மட்டுமல்ல, அதனை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதில் எங்களுடைய சமூக நீதி கட்சியினுடைய தலைவரும் அங்கே வந்து இன்னும் எமது தலைமைத்துவ சபையினுடைய உறுப்பினர்களும் வந்து அங்கே பங்கு பற்றி அந்த தேசிய அந்த தொகுதி மாநாடு, மூதூர் தொகுதி மாநாடு மிக வெற்றிகரமாகவும் காத்திரமாகவும் நடைபெறுவதற்கு மிகவும் பங்களிப்பு நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் செய்திருக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் இந்த நாட்டிற்கு ஒரு மூன்றாம் சக்தியினுடைய தேவையை உணர்ந்து பல வழிகளிலும் பல தியாகங்களையும் செய்து ஒரு இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகவும் உழைத்தவர்களில் நாங்களும் ஒருவர். அந்த வகையில்.